கோவை மாநகர் கிழக்கு மாவட்டத்திற்குட்பட்ட பாரதி நகரில் மக்கள் கிராம சபை கூட்டம் மாவட்ட பொறுப்பாளர் கார்த்திக் எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்றது. திமுக தலைவர் மு க ஸ்டாலின் ஆணைக்கிணங்க கோவை மாநகர் கிழக்கு மாவட்டத்திற்குட்பட்ட சிங்காநல்லூர் மூன்றாவது பகுதி கழகம் எழுபத்தி நான்காவது வட்டம் பாரதி நகரில் அதிமுகவை நிராகரிக்கிறோம் என்ற தலைப்பில் மக்கள் கிராம சபை கூட்டம் மாவட்ட பொறுப்பாளர் கார்த்திக் எம்எல்ஏ தலைமையில் நடைபெற்றது. இதில் மக்களின் பிரச்சினைகளை பொதுமக்கள் எடுத்துக் கூறியும் மனுக்களையும் அளித்தனர். மாவட்ட பொறுப்பாளர் கார்த்திக் எம்எல்ஏ பேசுகையில், கடந்த பத்து ஆண்டுகளில் அதிமுக ஆட்சியில் என்ன மக்கள் பணிகள் செய்தார்கள் என்ற கேள்விக்குறியே உள்ளது. திமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட பாதாள சாக்கடை பணியை முடித்தார்களா? மேம்பாலங்கள் கட்டுவதாக கூறினார்கள். அந்த மேம்பாலங்களை மக்கள் பயன்படுத்த முடிகின்றதா என்றவர், ஸ்மார்ட் திட்ட பணிகள் செய்கின்றனர், அதில் தரமான பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றதா என்றால் இல்லை. ஊழல் முறைகேடுகளுக்காகவே பல்வேறு கட்டுமான பணிகளை செய்கின்றனர் என குற்றம் சாட்டினார். இதைத் தொடர்ந்து அதிமுகவை ஏன் நிராகரிக்கிறோம் என்று கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இதில் பகுதி கழக பொறுப்பாளர் ஷேக் அப்துல்லா, பொதுக்குழு உறுப்பினர் மு ம ச முருகன், மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர் வேணா உதயகுமார், வார்டு செயலாளர் மேகநாதன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தேதி என்று நான் ஒரு கூட்டத்தில் பங்கேற்ற பொழுது நான் கைது செய்யப்பட்டேன். கைது செய்யப்பட்டு இரவுல வந்து என்னை வந்து ரிலீஸ் பண்ணாங்க. உடனே தலைவர் கலைஞருடைய வழியில் நம்முடைய கழகத் தலைவர் தளபதி அவர்கள் கடந்த ஒரு கடந்த ஒரு பத்து பதினைந்து தினங்களுக்கு முன்.